Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் நடைபெற்ற விபத்து ஒன்று தொடர்பாக விசாரணைகள் நடைபெறுகின்றன.
ஹாகனில் உள்ள மத்திய தொடருந்து நிலையத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு பெண்ணானவர் ஒரு தொடருந்தில் ஏறுவதற்கு முயற்சித்த பொழுது இவருடைய காலானது தவறி தொடருந்திற்கும் படிக்கும் இடையில் செருகப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பெண் ஏற இருந்த தொடருந்தானது இயக்க நிலையில் இருந்ததால் இவருடைய காலில் விபத்து ஏற்பட்டு இவரது காலில் முற்றாக துண்டிக்கப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் தற்பொழுது இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு விசாரித்து வருவதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
பெர்லின் நகரத்தில் 36 லட்சம் மக்கள் வாழ்ந்து வருவதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
சென்சஸ் என்று சொல்லப்படுகின்ற மக்களுடைய சனத்தொகையை அளவை கணக்கிடுகின்ற அமைப்பானது பெர்லினில் மொத்தமாக 15/5/2022 வரை 3.6 மில்லியன், அதாவது 36 லட்சம் பிரஜைகள் பதிவு செய்து வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றது. இதே வேளையில் கடந்த காலங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொகையானது 1,29,000 குறைவடைந்துள்ளதாகவும் இந்த சென்சஸ் என்ற அமைப்பு தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் லெண்ட ஹவுஸ்கிளை என்று சொல்லப்படுகின்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசாங்கால் தான் வழங்கப்படுகின்ற பணமானது அந்த மாநிலத்தில் எவ்வளவு சனத்தொகை இருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் வழங்கப்படுவது வழமையாகும். இதே வேளையில் தற்பொழுது 1,29,000 பேர் பெர்லின் மாநிலத்தில் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாநிலத்திற்கு மொத்தமாக 450 மில்லியன் யூரோக்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து வழங்கப்படுவது குறைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணத்தினால் அந்த மாநிலத்தில் உள்ள ஆஃப் மினிஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார மந்திரி கிஃபாய் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், தமது மாநிலத்தில் பதிவு செய்யப்படுகின்ற நபர்களுக்கு வில்கோமன் பிரேமியம் என்று சொல்லப்படுகின்ற வரவேற்பு நிதியமாக 100 யூரோக்கள் வழங்குவதற்கு தான் உத்தேசித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் பெர்லினில் பதிவு செய்யப்பட்ட மக்களை விட பதிவு செய்யாமல் பலர் இருப்பதாகவும், இவ்வாறு பதிவு செய்யாமல் இருக்கின்றவர்களை ஊக்குவிப்பதற்காக 100 யூரோக்களை வில்கோமின் பிரமியராக வழங்குவதற்கு தான் உத்தேசித்துள்ளதாக கூறியிருக்கின்றார்.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. Germany நாட்டில் சிறிய நாட்டவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் வழங்குகின்ற தங்குமிட அனுமதி இனி வழங்க தேவையில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
2016ஆம் ஆண்டிலிருந்து பல இலட்சக்கணக்கான சிறிய நாட்டு அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டார்கள். இதேவேளை இந்த நாட்டிலேயே அகதி விண்ணப்பம் மேற்கொண்ட சிறிய அகதிகளுக்கு இவர்கள் அகதிகளாக அங்கீகரிக்கப்படாது. அதே வேளையில் இவர்களுக்கு ஜெர்மன் நாட்டை விட்டு நாடு கடத்தப்படாமல் இருப்பதற்கான தற்காலிக வதிவிட விசாக்கள் வழங்கப்பட்டிருந்தன. அதாவது மனிதாபிமான அடிப்படையில் சுப்சிடியார் சுற்றம் சொல்லப்படுகின்ற பதத்துடன் இவர்களுக்கு இந்த வதிவிட விசா வழங்கப்பட்டு வந்தது. இதே வேளையில் சிறிய நாட்டைச் சேர்ந்த ஒரு அகதிக்கு இவ்வாறு சுப்சிடியார் சூட்ஸ் வழங்கப்பட முடியாது என்று சமஷ்டி அகதிகளுக்கான அலுவலகம் எடுத்த முடிவிற்கு எதிராக இந்த சிறிய நாட்டு அகதியானவர் ஓபர்ஃபர்வால்டுங்ஸ்கெரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாநிலத்திற்கான உயர் நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதே வேளையில் இப்போ இன்றைய தினம் இந்த மாநில உயர் நிர்வாக நீதிமன்றம் முன்சர் எடுத்த முடிவில் சிறிய நாட்டிலிருந்து வருகின்ற அகதிகளுக்கு எல்லோருக்கும் இவ்வாறு சுப்சிடியா சுற்றம் சொல்லப்படுகின்ற மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படுகின்ற விசா தொடர்ந்து வழங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று தனது தீர்ப்பில் கூறியிருக்கின்றது. அதாவது சிரியாவில் முன்பு இருந்தது போல் இப்பொழுது நாட்டில் வன்முறைகள் மிகவும் குறைவாக உள்ளதாகவும் இதன் காரணத்தினால் அந்த சிரியாவில் பல பாதுகாப்பான பிரதேசங்கள் உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள நீதிமன்றமானது இதன் அடிப்படையில் சிறிய நாட்டவர்களுக்கு இந்த மனிதாபிமான அடிப்படை விசா வழங்கப்பட மாட்டாது என்றும் கூறியிருக்கின்றது. இதே வேளையில் இந்த முடிவானது பல சிறிய அகதிகளுக்கு பல காத்திரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் சில அவதானிகள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
Germany நாட்டில் அகதி நிலை நிராகரிக்கப்பட்ட 700 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
Germany யின் ஒரு மாநிலமான கெசன் மாநிலத்திலிருந்து தை மாதம் தொடக்கம் 31/5/2024 வரை மொத்தமாக 700 பேர் இந்த மாநிலத்திலிருந்து நிராகரிக்கப்பட்ட அகதிகள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த மாநிலத்தில் மொத்தமாக நாடு கடத்தப்பட வேண்டிய நிலையில் 13,360 பேர் உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் தற்பொழுது அப்சிபகாப்ட் என்று சொல்லப்படுகின்ற அகதிகள், நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்தப்படுவதற்காக தற்காலிகமாக தடுத்து வைக்கப்படுகின்ற முகாமில் மொத்தமாக 25 ஆண்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதேவேளையில் 5 பெண்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன. தற்பொழுது Germany யின் பல மாநிலங்களில் இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவதற்குரிய படலங்கள் வெகு விரைவாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சில நகரங்களில் அப்கலேண்ட அசூல்பிவன் சொல்லப்படுகின்ற நிராகரிக்கப்பட்ட அகதிகளினால் சில கிராமங்களில் பலத்த வன்முறைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் மற்றும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலியா மாவட்ட பதில் நீதவான் ஜெர்மினி அம்பேத்வத்த அவர்கள் நுவரெலியா போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அதாவது நுவரெலியா பீட் தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவரின் ஆதரவாளர்கள் அத்துமீறி உள்நுழைந்த சம்பவம் தொடர்பாக களனிவெல பெருந்தோட்ட நிறுவனத்தினால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிமன்றமானது இந்த முடிவை எடுத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. America வின் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட இருந்த தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் தான் அந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று கூறியதை அடுத்து தற்பொழுது இதுவரை காலமும் உப ஜனாதிபதியாக America வில் இருக்கின்ற கமலா ஹாரிஸ் அவர்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்படுவார் என்று ஆருடங்கள் தெரிவித்து வருகின்றன. இதே வேளையில் தற்பொழுது கருத்து கணிப்பு ஒன்று கூறுகின்ற விடயம் என்னவென்றால், தற்பொழுது தேர்தல் நடைபெற்றால் Donald Trump அவருக்கு 48% அமெரிக்கர்கள் வாக்களிப்பார்கள் என்றும், இதே வேளையில் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு 47% அமெரிக்கர்கள் வாக்களிப்பார்கள் என்றும் இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் அவர்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடலாம் என்ற காரணத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டும் 81 மில்லியன் டாலர்கள் நன்கொடையாக ஜனநாயக கட்சிக்கு வந்து சேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பிட்ட 2-3 நாட்களுக்குள் இவ்வகையான பெருந்தொகை பணம் ஜனநாயக கட்சிக்கு வந்து சேர்ந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டில் டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.